Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, நான் வந்து இன்றைக்கி சமைக்க போகிறேன் எங்கள் வீட்டில். என்னென்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், சாப்பாடு எல்லாமே இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். எங்கள் அம்மாவோட கேட்டுக்கிட்டு நான் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு எதுவுமே பண்ண தெரியாது. கேட்டு கேட்டு இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து குழம்புக்கு, இது வந்து வறுக்கிறதுக்கு. இந்த மீன் எல்லாமே பார்த்திங்கன்னா வறுக்கிறதுக்கு. இது வந்து குழம்புக்கு. நம்ம ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சிடணும். இது எவ்வளோ புளி கொஞ்சம் இந்த இந்த பார்த்துக்கோங்க, இந்த அளவு புளி ஊற வச்சுக்கணும். இது வந்து வறுக்கிறதுக்கு, இதுதான் குழம்புக்கு. ஏன்னா நாங்கள் குழம்பு மீன் வந்து யாருமே அவ்வளோக்கா சாப்பிட மாட்டோம், அதனால் குழம்புக்கு. இப்போ வந்து மீன் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எப்படி நாங்கள் எப்படி செய்வோம்னா, இது பேர் என்ன சோம்பா, பச்சை கலரில் இருக்குது இது. ஃபஸ்ட்டு நாங்கள் எப்படி செய்வோம்னா, மிக்சி ஜாரில் வந்து சோம்பு கொஞ்சோண்டு, கொஞ்சம் தேங்காய், மூணு தக்காளி இதை போட்டு நாங்கள் அரைச்சி எடுத்துப்போம். அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இது நான் பண்ணிட்டு வெட்டிட்டு நான் உங்களுக்கு வரேன் வீடியோ. இப்போ வந்து மூணு தக்காளி, கொஞ்சோண்டு தேங்காய், அப்புறம் இது வந்து என்னது சோம்பா, சோம்பு. இது வந்து என்னென்னா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ம் அரைச்சோம்ல, நான் சொன்னேன்ல தக்காளி இதெல்லாம் அரைச்சது வந்து இப்போ ஒரு சட்டியில் வந்து ஊற்றி வச்சுக்கணும். ம்
ஒரு பாத்திரத்தில்
ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கணும். இது வந்து கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஐயோ சரி, இது லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். அரைச்சி இதை ஊற்றிக்கணும் அரைச்சதை. அடுத்தம்மா அடுத்து இந்த வெங்காயம், ஆ இந்த வெங்காயத்தை போட்டுக்கணும். இது வந்து பின்னாடி போங்க. இது வந்து எதுக்குன்னா என்ன கேட்டாங்க, இது வந்து எதுக்குன்னா குழம்புக்கு. ஃபஸ்ட்டு செஞ்சது வறுவல், இது வந்து குழம்புக்கு. இப்போ இந்த அம்மா இது மட்டும் தானே.
அது போட்டோன்னா
இது வந்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி வச்சுட்டு போட்டுக்கணும். இதில்
நறுக்கி வச்சுட்டு
நறுக்கி வச்சுட்டு போட்டுக்கணும். அடுத்த கொத்தமல்லி, அதை வந்து தாளிக்கிறதுக்கு.
அந்த வெங்காயம் இருக்கிறது எதுக்கு? ஆ
இது போட்டுறணுமா, புதினா, ரெண்டு பச்சை மிளகா, சாரி கொத்தமல்லி தழை, ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு புளி.
கொத்தமல்லி தழைமா அது. பச்சை மிளகா.
ஆ இல்லை நாங்கள் ரசத்துக்கும் சேர்த்தே வச்சுருக்கோம்.
ஆ
இது வந்து கொஞ்சோண்டு தான் வச்சுட்டு கொஞ்சம் ரசத்துக்கு மட்டும் தானே.
ஆ
அம்மா போதுமா பாருங்க.
ஊற்று, இன்னும் ஊற்றிக்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கம்மா, கையில் வரலன்னா
ம் போதுமா ரசத்துக்கு?
இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்க. மீன் குழம்புக்கு நிறையா ஊற்றணும், அப்போ தான் மீன் சுருக்குன்னு இருக்கும். ஆ ம் போதும்.
ஓகேவா? ஆ இது வந்து ரசத்துக்கு போடணுமா?
ஆ ஒரு ஸ்பூன் போடு
மிளகாத்தூள்ல போடக்கூடாதாம்மா?
மிளகாத்தூள் எண்ணெயில்.
ஓ மல்லித்தூள்.
ஆ பாதி பாதி. ஆ போதும். உப்பு மஞ்சத்தூள் சும்மா துளியோண்டு போடணும், இல்லைன்னா ரெட் கலர் வராது.
ஐயோ சரி போடுங்க, எடுத்துருவா கொஞ்சம்.
இவ்வளோ மிளகா மஞ்சத்தூள் போட்டேன். வேணாம் வேணாம் போடு, மூணு ஸ்பூன் போடு.
மல்லித்தூள் ஒன் டூ
ஆ ஆ போடு, இன்னும் கொஞ்சோண்டு போடு.
த்ரீ. ஆ
ஆ
போதும். அப்புறமா
கல் உப்பு போடு.
இதில் போடவா?
ஆ போதும்,
கல்லுப்பு போட்டுக்கணும். வேற
அவ்வளோதான். கரண்டியில் கலக்கு. அங்கே இருக்கு பாரு கரண்டி, அங்கே இருக்கு பாரு.
ம் பக்கத்தில் வந்து காட்டுங்க. அடுப்புல வைக்கக்கூடாதா?
ஆஹா அடுப்பில் வைக்கக்கூடாது, அப்படியே மீனை போட்டு திங்க வேண்டியதுதான்.
அவ்வளோதானா?
ம்
உண்மையாக சொல்கிறீங்களா சும்மா சொல்றீங்களா?
ஏம்மா சட்டி இப்போ அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க வேணாமா? மிளகாத்தூள் போடணும்ல,
அப்போ எல்லாம் இதுலேயே செஞ்சிடலையே.
அதிலே போட்டுருவோம் எல்லாம்.
ஆ அப்புறமா
ஆ அந்த கரண்டியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எடுத்துக்க.
எல்லாமே தண்ணியில தான் இருக்கு.
ஆ முன்னாடி க அப்புறம் கரண்டியில் தண்ணியில் ஆ படக்கூடாதுன்னு தானே.
சாரி,
முன்னாடி கட்டு. ஆ போதும்.
நீங்களே எடுத்தது பண்ணிருக்கலாம்.
அடுப்பத்தை வை.
அடுப்பு பற்ற வச்சாச்சு.
பற்ற வச்சாச்சா? சட்டி சுத் நல்லா காயணும்.
தண்ணி இருக்கே. விளக்கெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவு.
ஆ போதும் போதும் போதும்.
நீங்க அங்கேயே காட்டுங்கம்மா. ஆ அப்படியே காட்டுங்க, அப்படியே காட்டுங்க, போதும், அங்கேயே காட்டுங்க.
ஆ
அடுத்து எவ்வளோ
இந்த அந்த எண்ணெய் ஊற்று. ஆ ஊற்று, அப்படி பாட்டிலோட ஊற்று. அப்படிலாம் ஊற்றுனா மீன் குழம்புக்கு சரி வராது. ஆ போதும் போதும்.
விளக்கெண்ணெய், கடலெண்ணெய்.
ஆ ஆ எண்ணெய் காயட்டும், எண்ணெய் காயட்டும்.
அடுத்து இதா என்ன காயணும்? அப்படியே காட்டுங்க.
மேலே புகை மாதிரி வரணும்.
ம் அப்படியே காட்டுங்க, இப்படி காட்டுங்க கொஞ்சம். ஆ அப்படியே காட்டுங்க, அப்படியே காட்டுங்க.
புகை மாதிரி வந்தோடனே அப்போ தான் அது இங்கே பாரு, சோம்பு வெந்தயம்
புகை மாதிரி வந்தோடனே இது கடுல கடுவுந்த பருப்பு ஒன்றா போடணுமா? இல்லைல்ல.
அதை போட்டு அடுத்து சோம்பு அடுத்து வெந்தயம்.
சரி பாருங்க, இது நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ எண்ணெய் காயல. ம் எங்க
அவ்வளோ போட்டால் போதும்.
அது கொஞ்சம் குறைச்சிக்க. ஆ போதும்.
சரி எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி காஞ்சிருச்சுன்னு
ஆ போடு. ஆ
போட்டு இதா இவ்வளோ போடவா?
ஆ துளி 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 பாதி. ஆ போதும். ஏன்னா அரைச்சிருக்கோம்ல போட்டு.
அடுத்த இதா
ஆ வெந்தயம்.
வெந்தயம்.
ஆ பாதி.
ஆ
ஆ பாதி போடு. போதும், இன்னும் கொஞ்சம் போடு. ஆ போதும்.
வேற
வெங்காயம் பாரு அங்கே.
அடுத்து இந்த வெங்காயம்.
ஆ போடு போடு போடு, கருகுது.
ஆ வெங்காயம்
கருவேப்பிலை
எத்தனை
மூணு கொத்து போடு. ஒன்று ஒன்றா உருவு.
மூணு
ஆ போடு, இன்னொரு கொத்து போட்டுக்க.
வழுக்குது.
சின்னதாக இருந்ததுனால நாலு.
நாலு வெங்காயம். இது கருவேப்பிலை.
மிளகாத்தூள் எடுத்து ரெடியாக வச்சுக்கோ.
ம்
நான் எங்கேயாவது
கிண்டிகிட்டே இருக்கணுமா. இது வந்து கொஞ்சம் நல்லா செவக்கிற வரையும் வந்து கிண்டிகிட்டே இருக்கணும்னு இருக்காங்க அம்மா. கிண்டிகிட்டே இருப்போம். எவ்வளோ போட
போடு, அரை ஸ்பூன் போடு. அல்லாவே, இன்னும் குறை, இன்னும் குறை, இன்னும் இன்னும் கொஞ்சோண்டு போய் எடுத்துக்க.
அம்மா?
இன்னும் கொஞ்சம் எடுத்துக்க. ஆ போதும், அவ்வளோதான். ஒரு கிண்டு கிண்டு சீக்கிரம் அந்த இது இப்போ ஆ தூக்கி ஊற்றாத.
எதை
கலக்கி வச்சிருக்கில்ல, சீக்கிரம் ஊற்று, கருவுது பாரு.
அம்மா? இருங்கம்மா, ஒன்று ஒன்றா தான் பண்ண முடியும்.
அப்புறம் அந்த குழம்பு வேற கலராக போயிரும்ல.
ஆ கண்ணில் தெரிச்சிருச்சு.
அப்புறம் அத்தை குளிக்கிறாங்க வந்துருமா?
ஓகேவா?
அத்தைகிட்ட கொடு.
குளிக்க.
ஆ
வாவ் அம்மா, நீங்க வச்சா கூட இந்த கலர்ல வந்தது.
ஆமாம்மா.
தண்ணி கொஞ்சம் ஊத்திக்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து மீன் மசாலா பாக்கெட் வந்து ஒன்று கொட்டிக்கணும். மசாலா செய்யறதுக்கு தெரியாமா?
ம்
மசாலா செய்யறது இது ஒன்று கொட்டிட்டு ஒரு பாக்கெட். இது வந்து கார்ன்ஃப்ளான் பவுடர். ஆ கார்ன்ஃப்ளார் பவுடர் இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு. இந்த ஸ்பூன்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுவோம். ரெண்டா மூணு போட்டுக்கிறேன்.
அதில் கணக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே போட்டுக்க.
மூணு ஸ்பூன் வருது இதில். இது போட்டு மூணு ஸ்பூன். அடுத்து வந்து கடலை மாவு எவ்வளோ போட?
அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
கடலை மாவு வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும். இவ்வளோ போடவா? ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போதுமாமா?
ம்
ஆ ரெண்டு ஸ்பூனு. அப்புறமேட்டுக்கு வந்து இது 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 என்னது? இது என்னது?
சரி பவுட்ரு.
கேசரி
இப்படி நானும் சொல்லி சொல்லி போட்டிங்கன்னா அப்புறம்
கேசரி பவுடர் எவ்வளோமா?
போடு, கொஞ்சமாக போட்டுக்க. இன்னும் கொஞ்சம் போடு. கீழே போட சொல்ல.
போதுமா பாருங்க,
ம் போடலாம்.
போதுமா?
ம்
கேசரி பவுடர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன், கலர் நல்லா இருக்கும். ஆ அப்புறமா எலுமிச்சை பழம் ஒரு பழம்.
ஒரு பழம் உப்பு.
இந்த பாருங்க, எலுமிச்சை பழம் வந்து ஒரு பழம். எப்பா
பழத்தை நசுக்கிட்டு வெட்டி வைக்கணும்.
உங்க கலர் வந்து பாருங்க, பக்கத்துல காட்டுங்க. இங்க பாருங்க கலரு, அப்படியே காட்டுங்க.
ம்
இந்த பழத்தை புழிஞ்சிடவா?
ஆ உப்பு போட்டுக்க.
தூளுப்பா கல்லுப்பா?
தூள் உப்பு.
ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்கு. ம் அவ்வளோதானேம்மா?
ஆ தூள் உப்பு போட்டுக்க.
தூளுப்பா
அது வேறு முன்னாடியே வச்சுருக்கேன்.
இதுவா?
ம்
எவ்வளோ போட?
ஒரு ஸ்பூன் போடு.
என்னம்மா, தூளுப்பு வந்து இதில் ஒரு ஸ்பூன். ஆ இவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்குமா?
பாதி போடு, இன்னும் குறைச்சிக்க. ஆ
தூளுப்பு வந்து இவ்வளோ போடணும்.
அங்கே மசாலாக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தானே, கொஞ்சோண்டு போட்டுக்க.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கவா?
ஆ போதும்.
தூள் போட்டு இதுதான் வறுக்கணும்.
எலுமிச்சம்பழம் ஊற்றிருக்கிறதுனால உப்பு உப்பு அவ்வளோவா இழுக்காது.
பரட்டணுமா?
ஆ நல்லா க ஆ எரியாது.
எரியாதுல்ல? என்னம்மா இப்படி வந்துச்சு?
ம்
தண்ணி சேர்த்துக்கணுமா லைட்டா?
லைட்டாக ஊற்றிக்க. சொம்புல தண்ணி இருந்துச்சு. இந்த
ம்
சும்மா லைட்டாக ஊற்றிடாத. தயிர் போட்டிருந்தா.
போதுமா?
ம்
அப்பயும் இப்படி தானே வருது. ம்
ஆ எல்லாத்தையும் நல்லா பெரட்டு.
ம் ம்
இப்போ அந்த சட்டியில் இருக்க மீனை தூக்கி கொட்டு.
அப்படியே கொட்டிடவா? எடுத்து எடுத்து போடவா?
கொட்டி கிளறு. இருவரை இருவரை.
ம்
ம் பரட்டு. ம் ஒட்டணும்ல அதில்.
எனக்கே தெரியும், இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து கூட வச்சுக்க.
ஆமாம் ஆமாம்.
நான் நல்லாவே சமைப்பேன். ஏன் க்ளோஸ்அப்லலாம் காட்டாதீங்க, ஓகேவா?
ம் பார்த்தேன், நீயா தெரி செய்கிற மூஞ்சி தெரியும்ல. போடு மீனை தூக்கி போட்டு பரட்டு. உப்பு வாயில வச்சு பாரு அப்படியே அந்த மசாலாவை.
ம் போதும்.
சரியா இருக்கா?
ஆ ப்ராப்பராலாம் செய்யல, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்யறேன்.
இதுதான் பாப்பர்.
ப்ராப்பர். இது என்ன மீன்? நெய் மீன், வாவல். ஏம்மா?
ம் வாவல் சங்கரா.
சங்கரா. ம் ஓகேவா?
ம், நல்லா பெரட்டு.
அம்மா எரியிற மாதிரி இருக்குமா கை?
அதெல்லாம் எரியவே எரியாது, மிளகாத்தூளே போடல, அது பாக்கெட்டில் இருக்கிறது தான்.
ஆனால் எரியிற மாதிரி இருக்கே.
ம்,
ஐயோ எங்கெங்கேயோ தெரிக்குதே. ஐயோ
அத்தைக்கு
போடவா? ஆ
போதுமா?
வரேன்
அதுலையே நவுத்துற, கரண்டி வச்சுக்கோ, அதுக்குன்னு உள்ளதில்.
வர வர அவ்வளோதான்.
ஆ ஓகே, மூடி போடு.
ஓகே
அதுக்குன்னு ஒரு மூடி இருக்கும் பாரு, கைப்பிடி வச்சு.
ஓகே
ஆ, அது என்ன மீன்?
சிம்மில் வைக்கவா புள்ளையில் வைக்கவா? வாவல் நெய்மீன் சங்கரா.
அது என்ன மீன் வடை சட்டியில் வச்சிருக்கிறது, சட்டியில் வச்சிருக்கிறது எதுக்கு வச்சிருக்கா?
வறுத்து வறுக்கிறதுக்கு, வறுவலுக்கு.
ஆ
வறுவல் நான் தான் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க என்னோட சமையல். ஓகே முடிஞ்சது. நம்ம வந்து இப்போ குழம்பு வந்து நம்ம எல்லாம் பண்ண வரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா கொதி வந்தது பிறகு தான் மீன் போடணும்னு சொல்கிறாங்க. நான் மீன் போடுறேன்றதே மறந்துட்டேன். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சா, அப்போ தான் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மீனை போட்டுடணும். இந்தாங்க அப்படியே மீனை போட்டுருவா.
ஆ,
அவ்வளோதானா?
அவ்வளோதான். கொதிச்சிச்சுன்னா மீன் குழம்பு ரெடி.
மீன் குழம்பு ரெடி. வேகலாம் வேகாதா?
மீன் போட்டு ரொம்ப நேரம்லாம் வேக விடக்கூடாது, ஒரு கொதி தான் விடணும்.
ம் ஓகே
ஆ, இப்போ கிண்டு.
இப்போ கிண்டி கிண்டி விடவா?
ஆ, அவ்வளோதான். அப்படி கண்ணா பின்னாடி கிண்டக்கூடாது மீன் குழம்பு. அவ்வளோதான்
ஆனா ஒரு ரெட் கலர்
வரும். மூடி போட்டு வை,
நல்லா இருக்கு. திருப்பணுமா? எது பண்ணுமா?
திருப்பி பாரு.
ம் பாருங்க, திருப்பிடுவா.
ஆ ஆ, எங்கிட்ட எடுத்துட்டு திருப்பி அதே பக்கமே வைக்கிறியா?
ஆ
மெதுவா உடஞ்சிரும் மீன்.
நான் உடையுதுமா?
யா, மெதுவாக திருப்பணும்.
ஓகே.
ஆ.
அவ்வளோதான். அம்மா, இதுக்கப்புறம் சாப்பாடு எடுத்துட்டு என்ன கூப்பிடுங்க.
ம்.
முடியல. நல்லா தான் இருக்கும்.